கடக ராசிக்கார அன்பர்களை உங்க வாழ்க்கையில நீங்க வேலைக்கு அப்படின்னா வேலை அப்படின்னா தான் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன் எப்போதுமே விடுமுறை எடுக்க மாட்டேங்க எப்போதுமே வேலைக்கு போகாம இருக்க மாட்டேங்க தினமும் வேலைக்கு போயிருவீங்க எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி எதுக்காகவும் வீட்டுல இரு வீட்டுல மட்டும் நீங்க இருந்துடவே மாட்டேங்க ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல இருக்கவே கூடாது வீட்டுல இருந்தாலே சோம்பேறித்தனம் ஆயிடும்ன்ற ஒரு கடக கடகராசிக்காரர்கள் தினமும் வேலைக்கு போவாங்க இவர்களை யார் வந்து தடுத்தாலும் சரி இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போடலாம்ல இன்னைக்கு ஒரு நாள் ஏன் போய்கிட்டு அப்படின்ற மாதிரி யாராவது வந்து தடுத்தாலும் சரிங்க யார் தடுத்தாலும் சரி அவருடைய பேச்சை கேட்கவே மாட்டாங்க அன்னைக்கு வேலைக்கு போறேன் போய் தான் ஆப்பேன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கும் தினமும் வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் தான் இந்த கழகராசிக்காரர்கள் இவங்க பயங்கரமா வேலைக்கு போய் பணத்தை சேர்த்து வச்சு குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க என்னதான் இவர்கள் குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையுமே இவர்கள் செஞ்சு கொடுத்தாலும் இவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லதுதான் செய்யணுன்ற நம்பிக்கை இருக்கு ஆனா குடும்பத்தார்களுக்கு இவர்கள் மேல பாசமும் கிடையாது அன்பும் கிடையாது அப்படின்ற மாதிரிதான் இவருடைய வாழ்க்கைன்றது இருந்துகிட்டு இருக்கீங்க இப்போ நீங்களே பாருங்களேன் உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய குடும்பத்தார்கள் கஷ்டப்படுறாங்க அவங்க கஷ்டப்படாம இருக்கணும்ன்றதுக்காக நீங்க நிறைய கஷ்டப்பட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செல்வத்தை எல்லாம் சேர்த்து அவங்களுக்காக பண்ணி கொடுப்பீங்க அப்படி பண்ணும்போது உங்க மேல மரியாதையும் மதிப்பும் தான் உண்டாகணும் அதான் யதார்த்தமான ஒரு விஷயம் ஆனா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மதிப்பும் மரியாதையும் கிடைக்காம வெறுப்பும் வேதனைகளும் தான் உண்டாகுது இவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு நல்லது செஞ்சாலும் சரிங்க இருந்து இவர்கள் கிடைப்பதுன்றது கெட்ட பேராக தான் இருக்குது தொல்லை துன்பம்ன்ற மாதிரி வாழ்க்கையில எப்போதுமே நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையாக தான் வாழ்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள் கடகராசினுடைய பிள்ளைகளுக்கு இவர்கள் மேல கொஞ்சம் கூட அன்பும் கிடையாது பாசமும் கிடையாது ஏதோ தனிமையான ஒரு வாழ்க்கையாக தான் இப்போ வரைக்கும் இருக்குது அது மட்டும் இல்லங்க கடகராசிக்கார்கள் ஒரு நல்ல விஷயத்த மத்தவங்களுக்கு எடுத்து சொன்னாலும் சரி நல்லதே மத்தவங்களுடைய வாழ்க்கையில பண்ணணும்னு மத்தவங்களுக்கு நல்லது நடக்கணும்ன்றதுக்காக எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை மத்தவங்களை மேல பண்ணி கொடுத்தாலும் சரி அது யாருக்குமே புரிகிறதே கிடையாதுங்க இவர்கள் பணம் பணம் சம்பந்த விஷயங்கள்னால நிறையவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க கடன் அப்படின்னாலே கடகராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்குதுங்க அதை அடைக்கணும்னு இவர்கள் பண்ண போய் பல நாட்கள் முடியாமல் திணறிகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் ஏன்னா இவர்கள் கடன் பிரச்சனையை முழுவதுமாக முடிச்சுலாம முயற்சி பண்ணும் போது எல்லாமே சில நபர்கள் இவர்களை முழுவதுமாக ஏமாற்றிட்டாங்க அந்த செல்வம் அப்படின்றத மொத்தமா இருந்து அடிச்சுட்டு போயிடுறாங்க இவர்கள் நம்புனாங்க செல்வம் பட்சம் வராது செல்வத்தினுடைய கஷ்டங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கவே இருக்காது எல்லாம் சரியாயிடும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வச்சாங்க வாழ்க்கையில ஆனா கடைசியில் இவர்களுடைய வாழ்க்கையில இவருக்கு கிடைச்சது ஏமாற்றம் மட்டுமே தாங்க செல்வத்தினுடைய கஷ்டத்தினால நிறையவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும் கடகராசிக்காரர்கள் நோயினுடைய பாதிப்பினாலையும் இந்த கடகராசிக்காரைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்குங்க என்னதான் வாழ்க்கையில சாதிச்சும் எல்லா விஷயத்தையும் செஞ்சிடணும் முயற்சி போனாலும் வேலைக்கே தினமும் போனாலும் பெருசா எந்த ஒரு மாற்றங்களும் இவருடைய வாழ்க்கையில ஏற்படவே இல்லை நித்தம் கஷ்டப்பட்ட இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில இதாங்க வாழ்க்கையே மாறப்போகுது நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கப் போகுது எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கப் போகுது சரி இந்த கடகராசனுடைய வாழ்க்கை எப்படி மாறுது எந்த அளவுக்கு நல்லது நடக்குது என்பதை பற்றி தெல்ல தெளிவாக்க இந்த ஒரு பதவியில பார்ப்போம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்ன நீங்க சொத்துரிப்பனா பார்க்கறன்ற போதும் சென்னை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தலைதலாக புரியும் சரி கடகராசிக்கார அன்பர்களே நீங்க கல்யாணம் ஆயிட்டீங்க கல்யாணம் ஒரு ஆகாம தான் இருந்துச்சு இப்போ திடீர்னு ஒரு நாள் கல்யாணம் ஆயிடுச்சு சாமி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை இல்லைன்றதுனால எத்தனையோ நபர்கள் முன்பு நான் அசிங்கப்படுத்திருக்கேன் சாமி அசிங்கப்பட்டிருக்க சாமி அவர்கள் என்ன ரொம்ப கேவலமா பேசுவாங்க மழதின்னு சொல்லுவாங்க எனக்கு அது எப்படி வழி கொண்டு சொல்லிடுவாங்க சாமி இதுல மறுபக்கம் இருந்து பார்க்கும்போது என்னுடைய வாழ்க்கையில கலைஞன் ஆயிடுச்சு சாமி நான் ஒரு ஆம்பளை எனக்கு குழந்தை பிறக்கல ஆனா என்னுடைய தான் எல்லாரும் குற சொல்றாங்க இது என்னுடைய தப்பா கூட இருக்கலாம்னுல ஆனா மத்தவங்களுடைய பார்வையில அவங்க மேலதான் எல்லாருமே கொத்த சொல்றாங்க அவங்களை அப்படி சொல்லும் போது எனக்கு ஒருத்தது சாமி மனசுக்குள்ள சண்டை போடுறேன் திட்டுறேன் அவங்கள இப்படி எல்லாம் பேசாதீங்க ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் வீட்டுல இருக்கக்கூடிய என்னுடைய பெற்றோர்களே அவர்களை ரொம்பவே காயப்படுத்துனாங்க அதுவும் எனக்கு தான் வழக்குது அப்படின்னு இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்னால இந்த கடகராசிக்கார்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த வாழ்க்கை வாழ்றது குடிக்கல அப்படின்ற மாதிரி தான் இவருடைய வாழ்க்கின்றது இருக்கு தேவையில்லாத குழப்பங்கள் தேவையில்லாத சந்தைகள் தேவையில்லாத பிரச்சனைகள் மட்டுமே வச்சுருந்தீங்கல்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இந்த குழந்தைய பாக்கியத்தை பெறுவீங்க முக்கியமா குழந்தை அப்படின்றது ரொம்ப எளிமையாக சொல்லிடலாம் ஆனா நீங்க இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் இருக்குது அந்த ஒரு கஷ்டத்தை போக்குற விதமா தான் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு குழந்தைன்றது உங்களுக்கு கிடைக்க போகுது இது குழந்தை பொக்கிஷம் மாதிரி நீங்க வச்சுப்பீங்க அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் கடகராசினுடைய வாழ்க்கையில இப்போ நடக்க போகுது கடகராசினுடைய வாழ்க்கையில பல தினங்கள் சின்ன வயசுல இருந்தா இவங்களுக்கு பெருசா அன்பு யாருமே காமிச்சிருக்க மாட்டாங்க கூட இருக்கிற மாதிரி இருப்பாங்க ஆனா குவி பறிச்சுட்டு போயிடுவாங்க நண்பர்களாக இருப்பாங்க நம்ம நல்லா இருக்க விட மாட்டாங்க துரோகிகளாகவே மாறிடுவாங்க இப்படிப்பட்ட இடங்கள்னால இந்த கடகராசிக்காரர்கள் பார்க்காத விஷயங்கள் கிடையாதுங்க எத்தனை நாட்கள் அழுது புழம்புறாங்க ஆனாலும் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துலையுமே முழுமையான தீர்வுகள் என்பது கிடைச்சதே கிடையாது இதற்கு தீர்வுகள் கிடைக்காதா அப்படின்னு இவர்கள் நாளுக்கு நாள் ஓடுறாங்க தேடி அழையறாங்க ஆனா எல்லாத்தையுமே இவர்களுக்கு மிச்சமாக இருப்பதும் கிடைச்சல கிடைப்பதும் வெறும் கஷ்டமும் பிரச்சனையாக தான் இருந்துச்சு அப்படிப்பட்ட கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீரக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களும் இருக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கை கடகராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்வி அப்படின்றது பெரிய கஷ்டமா ஆயிடுச்சுங்க காதல்ல தோத்துக்கண்கிறதுக்காக வாழவே பிடிக்காம தப்பான முடிவுகளையும் எடுத்துருக்காங்கன்னா அது இந்த கடற்கராசிக்கார்கள் தான் அந்த முடிவுல முழுவதுமான கடவுளுக்கு ஆசை இல்லாதனால அவர்களை மறுபடியும் இந்த பூமியில ஏற்க வச்சிட்டாரு அப்படி இருந்தும் இவருடைய மனசு இன்னும் அந்த காதலிச்சு நபரை விட்டு பிரியவே மடிக்கிறதுங்க இவர்கள் காதலிச்சு தோத்துட்டாங்க அந்த நபருக்கும் இது தெரிஞ்சு எப்படா நம்மள ஒழிஞ்சு அப்படின்ற மாதிரி தான் அவங்க இருக்காங்க ஆனாலும் கூட உங்களுடைய காதல் உண்மையானதானதுனால இப்போ வரைக்கும் நீங்க யாருக்காக காதலிச்சு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களை மறக்கவும் முடியல அவர்களை விட்டுட்டு வேற ஒருத்தவங்க நினைச்சு பார்க்கவும் முடியாம இந்த நாள் வரைக்குமே இந்த கடகராசிக்காரர்கள் காதல்ல ஏமாற்றத்தை பார்த்து கஷ்டப்பட்டுகள் வாங்க இருக்காங்க இந்த மத்த விஷயங்கள் வழி வழி அப்படின்றது எல்லாத்துக்கும் இருக்கும் எந்த ஒரு வழியாக இருந்தாலும் அது கஷ்டமாக தான் இருக்கும் ஆனா அதற்கு மருந்துன்றது கிடைச்சிடும் கண்டிப்பா மருந்து கிடைச்சிடும் மருந்து கிடைச்சதுக்கு அப்புறமா அதை ஆத்திரலாம் ஆனா இந்த ஒரு காதல்ன்ற ஒரு விஷயத்துக்கு மருந்து எங்க தருறது எந்த டாக்டர்கிட்ட வாங்க முடியும் சொல்லுங்க எந்த இடத்துல போனா கிடைக்க கிடைக்காது அந்த ஒரு விஷயத்தினாலேயே என்னமோ தெரியல இந்த காதல் வழியிலான கடகராசிக்காரர்கள் தினமும் வ வழியில துடிக்கிறாங்க இரவெல்லாம் நிம்மதியா தூங்க முடியாம அதை நினைச்சுக்கிட்டே அழுறாங்க யார் கூட பேசணும் அப்படின்றது தெரியாம தனிமைப்படுத்தப்படுறாங்க யார் நல்லவங்கன்னு தெரியாம எங்க இடத்துலயும் சேராம வாழ்க்கையவே வெறுத்துக்கு இருக்காங்க இந்த கடற்கராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் இப்படித்தான் இருந்துச்சு இவருடைய வாழ்க்கை ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெறுப்புகள் எல்லாமே காணாமல் போகும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றிகளை பார்ப்பீங்க தோல்விகளை மட்டுமே பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தோல்விகளை எல்லாத்தையுமே காணாமல் போகிட்டு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு வழி வகையக்கூடிய ஒரு வழியாக உங்களுடைய வாழ்க்கையில அமையும் இதெல்லாம் வாழ்க்கை இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாட இருந்த உங்களுடைய மனசுலயே இதாண்ட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி மனசுக்கு நிறைஞ்ச விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கை நடக்க ஆரம்பிக்கும் நீங்க தொட்ட சின்ன சின்ன விஷயங்கள்லயும் வெற்றிகள் என்பது கிடைக்கும் இதற்கு முன்னாடி நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க அதுல உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது தோல்வி வேலைக்கு போனா அங்க வேலைங்கிறது உங்களுக்கு கிடைக்காது வேலைக்கு போக முடியாம வேலைக்கு போற இடத்துல வேலைக்கு சின்ன சின்ன வேலைகள் கிடைத்துக்கிட்டு நிரந்தரமா ஒரு வேலை இல்லாம பல நாட்கள் கஷ்டப்பட்டீங்க கிடையாது அப்படிப்பட்ட விதத்துக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விடமா நீங்க வேலைக்கு போற இடத்துல முழுவதுமான மாற்றங்களையும் முழுவதுமான நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க போகுது நீங்க எந்த இடத்துல வேலைக்கு போக ஆசைப்படுறீங்களோ எந்த இடத்துல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்க உங்களுக்கான வேலைகள் என்பது கிடைக்கும் நீங்க நினைச்ச மாதிரி அந்த வேலையில முன்னேற்றத்தை எதிர்படுத்திக் கொள்ள முடியும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த வேலையில நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல சம்பளத்தை மாற்றிக்கொள்ள முடியும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயம் நடக்கும் அழகராசிக்காரர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க தொழில மிகப்பெரிய அளவிலான முல்லைத்தீர்ச்சி மூலியமா எல்லாருடைய முன்பும் மிகப்பெரிய ஆச்சரி மூட்டக்கூடிய விதத்துல நீங்க முன்னேற ஆரம்பிப்பீங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் நீங்க பார்க்கக்கூடிய தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்க போகுது இதற்கு முன்னாடி தொழில பெருசா லாபம் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள இருக்கான் நீங்க உங்களுடைய பிள்ளைகளுடைய நேரத்தை செலவழிக்கிறத அதிகரிக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் இதற்கு முன்பு வேலை அப்படின்னு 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 இருந்துட்டீங்க வேலை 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 பணம் படம்னே இருந்துட்டீங்க ஆனா வேலை வேலைன்னு இருந்ததுனால உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்க மேல அன்பு பாசம் எதுவுமே இல்லாம போச்சு அப்படின்னு நீங்க பல நாட்கள் வருத்தப்பட்டு அழுது இருக்கீங்க அப்படிப்பட்ட விஷயத்திற்கு மாற்றத்திற்கு ஏற்றதாக இருக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பிள்ளைகள் நீங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல உங்களை தெரிய வருவாங்க உங்க மேல பயங்கரமான அன்பு காமிப்பாங்க நீங்களும் உங்களுக்கான கூட சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை என்பது உண்டாகும் வயசான காலங்களில் நீங்க எங்க போறதுன்னு தெரியாம இருந்து தவிப்பீங்கல்ல அப்போ கூட உங்களுடைய பிள்ளைகள் இதற்கு முன்பு கைவிட்டு உங்களை திட்டி அனுப்பிச்சிட்டாங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய பிள்ளைகளே உங்களை வந்து உங்க கூட சேர்த்து வச்சு வாழ ஆசைப்படுவாங்க இது நாள் வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம்தான் நடக்க போகுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில கடகராசினுடைய வாழ்க்கையில கவலைகள் எல்லாமே தீர்ந்து நல்லது நடக்கும் தொந்தரவில்லாத ஒரு வாழ்க்கையாகவே நீங்க வாழ்வீங்க நிறைய நபர்களுக்கு வாழ்க்கை நிச்சயம் மாறுன்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றி அமைச்சுக்க முடியும் தொடர்ந்து இனி சந்தோஷமா இருப்பீங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க யார் முன்னாடியும் நீங்க இனி அழ வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா